வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து சுவாசம் பதிப்பகம் வெளியீடாக வந்திருக்க MakhfiZebunnissa அப்படின்ற ஒரு வரலாற்று புனைவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவுரங்கசீபோட மகள் ஸெபுன்னிஸா அவங்கள பற்றின ஒரு வரலாற்று புனைவு தான் இது. ஜெபுனிசாவை பற்றி நிறைய குறிப்புகள் இல்லை. இது வந்து இவ்வளோ ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு பெண், முகலாய வம்சத்துல வந்து இவ்வளோ ஒரு ஆளுமை புரிந்த அறிவும் கலையும் இணைந்த ஒரு தைரியமான ஒரு பெண்ணை பத்தின குறிப்புகள் எப்படி இவ்வளோ குறைவா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு முதல்ல வியப்பா இருந்தது. ஸெபுன்னிஸா வந்து வித்தியாசமானவங்களா இருக்காங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை ஏத்துக்கிற ஒரு சாதாரண ஒரு பெண் இல்லை ஸெபுன்னிஸா. அரசவை பெண்களாகவே இருந்தாலும், அரசியல் என்னது ராஜ குடும்பத்தை சேர்ந்த பெண்களாவே இருந்தாலும் அங்கேயும் அவங்க வந்து ஒடுக்கப்பட்டுதான் இருக்காங்க. அதுக்கு எதிரான குரலா தான் நான் ஜெபுனிசாவோட குரலா பாக்குறேன். சரி, அரசியல் பார்வையிலையும் சரி, அதே நேரத்துல கலை, காதல், இசை இப்படின்னு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஆளுமையா இருக்கிற ஜெபுனிசாவை பத்தின கதை தான் இந்த மக்ஃபி the hidden one. நான் எனது சொற்களில் மறைந்திருக்கிறேன். அதாவது ஜெபுனிசாவோட ஐடென்டிட்டியா அவங்களே சொல்றது வந்து நான் என்னோட சொற்கள்ல மறைந்திருக்கிறேன். ரோஜாவினுள் மறைந்திருக்கும் நறுமணத்தை போல என்னை பார்க்க விரும்புபவர்கள் என் சொற்களில் தான் என்னை காண முடியும். So such was her eloquence. அவங்களோட கவிப்புலம் அவ்வளவு சீரியதாக இருந்ததுனால அவங்களோட சொற்களே போதுமானதா இருந்தது தேவைப்படும் மாற்றத்தை கொண்டு வர. ஏன்னா அவங்க வந்து தான் நினைச்சதை சொல்லவோ செய்யவோ தயங்கினதே இல்லை. அவுரங்கசீப்கே மகளா இருந்தாலுமே ஒரு மாபெரும் இளவரசி, வரலாற்றில் மறைக்கப்பட்ட, நிஜமாவே அவங்க பேர் மாதிரியே வரலாற்றிலிருந்தும் மறைக்கப்பட்ட ஸெபுன்னிஸா பேகம் பத்தின இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.